Welcome to moshi's kiladi kitchen. அதிக masala எதுவும் பயன்படுத்தாமல் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு நம்ம chicken sixty five first ready பண்ணிக்கலாங்க. அதுக்கு கால் கிலோ அளவுக்கு போன்லெஸ் சிக்கன் எடுத்துக்கோங்க. இந்த சிக்கனை ரெண்டு தடவை நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பில்லாத கெட்டியான தயிர், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் பெப்பர் சேர்த்துக்கிறேன். உங்ககிட்ட ஒயிட் பெப்பர் இல்லைன்னா பிளாக் பெப்பர் கூட சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு, ரெண்டு டீஸ்பூன் போல் லெமன் ஜூஸ் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் உப்பு சேர்க்க மறந்துட்டேங்க. நான் இதுக்கப்புறம் தான் உப்பு சேர்த்துருப்பேன். நீங்கள் முதல்ல உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்து இதை மறுபடிக்கும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம், இருக்கட்டும். இப்போ அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு பொரிக்கிறதுக்கு கடலெண்ணெய் ஊற்றி எண்ணெயை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. கடல் எண்ணெயில் இந்த சிக்கனை பொரித்து எடுத்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் நல்லா டேஸ்டியாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ இந்த சூடான எண்ணெயில் நம்ம ஊற வச்ச சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அடுப்பை சிம் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ஏழு நிமிஷத்துக்கு கரண்டி எதுவும் போட்டு கிளறாமல் இந்த மாதிரி ஷேக் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னா சிக்கன் ஓரளவுக்கு நல்லா குக் ஆகிரும். ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் கரண்டி போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா சிக்கன் எல்லாமே ஒன்று போல் நல்லா கலர் மாதிரி வந்துருங்க. இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் இந்த சிக்கனை எண்ணெயிலேருந்து தனியாக வடித்து ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க, இருக்கட்டும். அடுத்து அடுப்பை ஆன் பண்ணி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கோங்க. இரும்பு கடாயில் ஃப்ரைட் ரைஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் பொரிச்ச எண்ணெயவே சேர்த்து இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணுங்கள், இன்னுமே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக நறுக்கின பூண்டு பற்கள், ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து இந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பொன்னிறமாக வதங்க வேண்டாங்க, கண்ணாடி பதம் வந்தால் போதும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின பீன்ஸ், ஒரு கைப்பிடி அளவுக்கு நீலவாக்கில் நறுக்கின கேரட், நீலவாக்கில் நறுக்கின குடமிளகாய் ஒரு கைப்பிடி சேர்த்துட்டு கால் டீஸ்பூனுக்கு ரொம்ப கம்மியாக உப்பு சேர்த்து இந்த காய்கறி எல்லாமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வதங்கினா போதுங்க. ரொம்ப அதிகமாக வதக்க வேண்டாம். ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருக்கணும் காய்கறி எல்லாமே. இப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு முட்டைகோஸ் சேர்த்துக்கங்க. முட்டைகோஸ் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனா போதும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த காய்கறி எல்லாத்தையும் இந்த மாதிரி ஓரம் கட்டிருங்க. இப்போ இதில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கங்க.
இப்போ இந்த முட்டைக்கு தேவையான அளவு காரம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டீஸ்பூன் போல் வெள்ளை மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே ரெண்டு பிஞ்ச் போல் உப்பு சேர்த்து இந்த முட்டையை நல்லா வறுத்துக்கலாம். லைட்டாக இந்த மாதிரி நல்லா வறுபட்டதும் காய்கறியோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் இதில் நம்ம சாதம் சேர்த்துக்கலாங்க. நான் ஒன்றரை கப் அளவுக்கு வடித்து வச்சுருக்க சாதம் சேர்த்துக்கிறேன். நான் பாசுமதி அரிசியை தாங்க வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. ஆல்ரெடி நம்ம முட்டைக்கு தனியாக காய்கறிக்கு தனியாக சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் போல் வெள்ளை மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சோயா sauce. நம்ம பொரிச்சு வச்சுருக்க சிக்கனை நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ஃப்ரைட் ரைஸை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப நேரம் கரண்டி போட்டு கிளற வேண்டாங்க, லைட்டாக கலந்து விட்டாலே போதும். இது எல்லாமே ஒன்று போல் நல்லா மிக்ஸ் ஆகிரும். மிக்ஸ் பண்ணும்போது அடுப்பு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் வந்து நல்லா டேஸ்டியாகவும் நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இப்போ கடைசியாக இதில் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலையை தூவிட்டு கலந்து விட்டுக்கோங்க. என்கிட்ட பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள் இல்லை, அதனால் நான் கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட சப்போஸ் ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்துச்சுன்னா அதை கூட சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணுங்கள். குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்டியாகவும் ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதிக masala பயன்படுத்தாமல் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி டேஸ்டியான ஃப்ரைட் ரைஸ் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் moshi's kiladi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே ஆளுங்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பாய்.